நீங்கள் நினைத்து பார்த்திருக்கிறீர்களா, ஏன் சிலர் எளிய வாழ்க்கையிலும் நிம்மதியாக இருக்கிறார்கள், சிலர் கோடீஸ்வரர்களாக இருந்தும் அமைதி இல்லாமல் தவிக்கிறார்கள்? செல்வம் என்றால் பணம் என்று நாம் நம்பிவிட்டோம். ஆனால் உண்மையில் செல்வம் மனம் அமைதியாக இருக்கும் ஒரு நிலை. இன்று நாம பார்க்க போகிறோம் உலகின் 10 உண்மையான செல்வந்தர்கள் பற்றி. அவர்கள் பணம் சம்பாதித்தார்கள் அல்ல, அவர்கள் மனம், சிந்தனை, நம்பிக்கை ஆகியவற்றை ஆட்கொண்டார்கள். இந்த பயணத்தின் முடிவில் நீங்கள் உணரும், நானும் செல்வந்தன்தான், ஆனால் உள்ளத்தின் செல்வந்தன். முதல் செல்வந்தர் மகாத்மா gandhi. செல்வம் சுய கட்டுப்பாடு மற்றும் மன அமைதி. ஒரு மனிதன் உலகின் மிகப்பெரிய ஆட்சியை வென்றார், ஆனால் ஆயுதமின்றி. அவர் வென்றது தன் ஆசைகளை. ஒரு நாள் ஒருவர் கேட்டார், மகாத்மா, உங்களுக்கு கோபம் வராதா? அவர் சிரித்தார், வரும், ஆனால் அதை சும்மா அமர வைப்பதுதான் என் பயிற்சி. gandhi இன் செல்வம் ஆசையற்ற அமைதி. அவர் உணர்ந்தார், நான் எதையும் வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை, ஏனெனில் நான் என்னையும் வைத்திருக்கிறேன். உண்மையான செல்வம் உன் ஆசையை அடக்குவதில்தான். அமைதி இல்லாதவன் எவ்வளவு பணம் இருந்தாலும் ஏழை. இரண்டாவது செல்வந்தர் ஸ்டீவ் ஜாப்ஸ். செல்வம் நோக்கத்தின் தெளிவு. ஒரு கல்லூரி மாணவன் திசையில்லாமல் நடந்து சென்றான். ஆனால் அந்த வழியில் உலகின் அழகான கருவியை கண்டுபிடித்தான். அந்த மாணவன் ஸ்டீவ் ஜாப்ஸ். அவர் சொன்னார், ஸ்டே ஹங்க்ரி, ஸ்டே ஃபூலிஷ். அவர் தவறுகளை அனுபவமாக மாற்றினார். ஆப்பிளிலிருந்து நீக்கப்பட்ட போது அவர் சொன்னார், I still love what I do. உன் கனவு தெளிவாக இருந்தால் உலகம் தானாக இணைந்து செயல்படும். நோக்கமுள்ள வாழ்க்கை பணம் பின்தொடரும் வாழ்க்கை அல்ல. மூன்றாவது செல்வந்தர் கௌதம buddhar. செல்வம் மனநிலை மற்றும் விடுதலை. அவன் ஒரு ராஜகுமாரன். ஆனால் அவன் சொன்னான், இந்த எல்லாம் பொய்யாக இருக்கிறது. அவன் பெயர் சித்தார்த்தன். அவன் அரண்மனை விட்டு சென்றான். பசிப்பட்டவரை பார்த்தான், நோயாளியை பார்த்தான், மரணத்தைக் கண்டான். அவன் உணர்ந்தார், வாழ்க்கை துன்பம், ஆனால் மனம் சுத்தமாயிருந்தால் துன்பம் இல்லாமல் போகும். அவன் தியானத்தில் அமைதியைக் கண்டான். அதுவே நிர்வாணம். உண்மையான செல்வம் மன அமைதி. அதை எதுவும் வாங்க முடியாது, அது உன்னுள் மட்டுமே உருவாகும். நான்காவது செல்வந்தர் ஏபிரஹாம் லிங்கன். செல்வம் நேர்மை மற்றும் பொறுமை. ஒரு சிறுவன் ஏழை வீட்டில் பிறந்தான். ஆனால் அவர் உண்மையால் ஒரு நாட்டை ஒன்றுபடுத்தினார். லிங்கன் தன் வாழ்க்கையில் 8 முறை தோல்வியடைந்தார். ஆனால் எவ்வொரு முறையும் அவர் எழுந்தார்.
அவர் சொன்னார், I walk slowly, but I never walk backward. தோல்வி உன்னை சோதிக்கும், ஆனால் உண்மையோ உன்னை உயர்த்தும். பொறுமை, அதுவே வெற்றியின் பூமி. ஐந்தாவது செல்வந்தர் சுவாமி விவேகானந்தர். செல்வம் தன்னம்பிக்கை மற்றும் ஆன்மீக நோக்கம். உன்னிடம் நம்பிக்கை இல்லைவிட்டால் கடவுள் கூட உன்னை உதவ முடியாது. விவேகானந்தர் சொன்னார், You are the creator of your destiny. அவர் உலகத்துக்கு சொல்லினார், அந்த மனிதன் வெற்றி பெறுவான், அவன் தன் உள்ளத்தில் தீபம் ஏற்றினால். நம்பிக்கை கொண்டவன் ஏற்கனவே வென்றவன். உன் உள் நம்பிக்கைதான் உன் செல்வம். ஆறாவது செல்வந்தர் எலான் musk. செல்வம் அபாயத்தை ஏற்கும் துணிவு. அவன் ஒரு பில்லியனர் அல்ல, ஒரு கனவாளி. ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா கனவு மட்டுமல்ல, ஒரு புது உலகம். அவர் சொன்னார், When something is important enough, you do it even if the odds are against you. அபாயம் இல்லாத வாழ்க்கை வளர்ச்சி இல்லாத வாழ்க்கை. தோல்வியை சந்திக்கும் துணிவுதான் புதிய வெற்றியின் துவக்கம். ஏழாவது செல்வந்தர் டாக்டர் APJ abdulkalam. செல்வம் தன்னலமற்ற சேவை. சிறுவன் ராமேஸ்வரத்தில் பிறந்தான். அவன் வானில் எழுதினான், ட்ரீம் பிக். அவரது செல்வம் பணமல்ல, நம்பிக்கை. அவர் சொன்னார், Dreams are not what you see in sleep, but what keeps you awake. மற்றவர்களை உயர்த்துவதுதான் உண்மையான செல்வம். எட்டாவது செல்வந்தர் நெல்சன் mandela. செல்வம் மன்னிப்பு மற்றும் வலிமை. 27 ஆண்டுகள் சிறையில் இருந்தார். ஆனால் அவரது மனம் சிறையில் இல்லை. அவர் சொன்னார், Forgiveness liberates the soul. மன்னிப்பு, அதுவே உன்னுடைய ஆற்றல். பகை தீர்க்க முடியாது, ஆனால் கருணை தீர்க்கும். ஒன்பதாவது செல்வந்தர் J.K. Rowling. செல்வம் படைப்பாற்றல் மற்றும் உறுதி. ஒரு தாய்மனையார் குழந்தையுடன் காஃபி கடையில் அமர்ந்தார். அவர் எழுதத் தொடங்கினார், ஹாரி பாட்டர். அவர் 12 முறை நிராகரிக்கப்பட்டார். 13வது பதிப்பகமே உலக வரலாற்றை மாற்றியது. தோல்வி முடிவு அல்ல, ஒரு திசை மாற்றம். உறுதியே உன் வங்கி. 10வது செல்வந்தர் திருவள்ளுவர். செல்வம் நெறியோ மற்றும் சமநிலை. அவர் சொன்னார், இல்வாழ்வான் என்பான் இயல்வான் அவ்வுலகம் வல்லாற்றால் வாணுமகத்து. திருவள்ளுவர் சொல்லும் செல்வம் பணமும் அல்ல, நெறியும் அல்ல, இரண்டையும் இணைத்த சமநிலையே.
நெறியுடன் வாழும் பணக்காரன் இரண்டு முறை வென்றவன். இந்த 10 பேரின் வாழ்க்கையில் ஒரு கோடு தெரிகிறது. அவர்கள் பணம் சம்பாதிக்கவில்லை, அவர்கள் மனதை ஆட்கொண்டார்கள். அதனால் உலகம் அவர்களை ஆட்கொண்டது. நீயும் செல்வந்தன்தான், நீ உன்னுடைய மனதை வென்றால். இது LifeTidbits, உங்களின் வாழ்க்கை நிம்மதி மற்றும் உண்மையான செல்வத்தின் பாதை. Like, comment, subscribe. Every story is a light. Carry it within you.